கிராமிய கலை விழா ரொம்ப சந்தோஷமா இருக்கு. மதுரை தாண்டி ஏதோ ஒரு ரிமோட்ல ஒரு கிராமத்துக்குள்ள வந்த மாதிரியான ஒரு உணர்வோட உங்ககிட்ட நான் பேசுறேன். ஒரு கிராமத்துல இருந்துகிட்டு பேசுறேன். முதல்ல ஏன் துறை சார்ந்த இத்தனை பணிகளையும் செய்து இதை கிராமமாக மாற்றிய திரு காளீஸ்வரன் அவர்களுக்கு எனது பாராட்டுகளை தெரிவிச்சுக்கிறேன். கிராமம்னா என்ன, கிராமத்தோட பழக்க வழக்கங்கள்லாம் என்னென்ன, கிராம உணவு வகைகள் என்னென்ன, கிராம வாழ்க்கைனா என்னென்ன, ஏன் கிராமங்கிற பேரே என்னென்னு மறந்துட்டு இன்னைக்கு சிட்டி லைஃப்ல மாடர்னா வாழ்ந்துட்டு இருக்க நம்ம குழந்தைகளுக்கு கிராமத்தை பத்தி தெரிய வைக்கிறதுக்காக, நமக்கு முன்னோர்கள் பழக்க வழக்கங்களை தெரிய வைக்கிறதுக்காக இத்தனை பெரிய நிகழ்வை இந்த பள்ளி ஏற்பாடு செஞ்சிருக்குன்னா ஹேட்ஸ் ஆஃப். இந்த கிராமிய கலை விழான்ற தலைப்பை உருவாக்குனாங்களே யாரோ ஒரு பர்சனாலிட்டி, அவருக்கு இந்த திருவிழாவை இத்தனை சிறப்பா நடத்துறதுக்காக கிட்டத்தட்ட ஒரு மாசம் உழைச்சிருப்பாங்க. அந்த ஆசிரியர் பெருந்தகைகள் எல்லாருக்கும் மாணவ செல்வங்களுக்கும் என்னோட பாராட்டுகளை தெரிவிச்சுக்கிறேன். உள்ள நுழையப்ப வரவேற்பு அப்போல பிரம்மாண்டமா இருந்துச்சு. ஐயா லவலக்கல்லி முனைவர் அவரோட குழுவோடு சேர்ந்து, அதாவது யூஸ்வலாக எதுவுமே நமக்கு வந்து விஷனில் வர்றதுக்கும் ஹியர்ல கேட்கறதுக்கும் வந்து ஒரு இன்பத்தை கொடுக்கும். அந்த சப்தம் நம்ம கிராமத்துக்கு கூட்டு வந்துருச்சு. உள்ள நுழையிறப்ப கிராமத்தோட அட்மாஸ்பியரை பார்த்த அந்த ஆர்ச்சே பானைகளை வச்சு ஒரு கிராமம், பக்கா பட்டி தொட்டியான ஒரு கிராமம். அந்த கிராமத்துக்குள்ள நுழையிற நுழைவோட எனக்கு கொடுத்த வரவேற்பை நான் என்னோட வாழ்நாள மறக்க முடியாத ஒரு நிகழ்வா நினைக்கிறேன். வந்தோம். இங்க இருக்கிற எல்லாரையும் ஆல்மோஸ்ட் நான் இந்த பகுதி சார்ந்தவங்கிறதுனால இங்க இருக்கிற நிறைய பேர் எனக்கு தெரிஞ்சவங்களா இருக்காங்க. அவங்களெல்லாம் பார்க்குறப்ப ஒரு பெரிய சந்தோஷமா இருந்தது. அவங்களோட சேர்ந்து இந்த மேடைக்கு வந்து உட்கார்ந்தேன். நிகழ்வு ஆரம்பிச்சது. சரியான தமிழ்ல உச்சரிப்போட அந்த காம்பேரர் தமிழை தமிழா பேசி நம்மளெல்லாம் உற்சாகப்படுத்தி உணர்வுகளை ஊட்டி ஒவ்வொரு விஷயத்தையும் சொல்லிக்கிட்டு இருக்காரு. அவருக்கு எனக்கு பாராட்டுகள். அடுத்து தமிழாசிரியர் வந்தாங்க. அவங்களோட உச்சரிப்பு சுத்தம், அந்த தமிழ் சத்தியமா இந்த பள்ளியில படிக்கிற எல்லா மாணாக்கர்கள் மாணவிகளும் தமிழை நல்லா கத்துக்குவாங்கன்ற உணர்வை அவங்களோட பேச்சுல நான் தெரிஞ்சுக்கிட்டேன்.
இரவு வணக்கம் பாடின பாடல், கணபதி பாடல், ஆஹா, அத்தனை குழந்தைங்களுக்கு வந்து அருமையான உச்சரிப்பு, அருமையான தெய்வீக ஒரு உணர்வோட அந்த பாடலை நான் கேட்க முடிஞ்சது. அந்த குழந்தைங்களுக்கு என்னோட பாராட்டுக்கள். அடுத்து பொங்கல் பாடல், தைப்பொங்கல். இந்த பக்கம் மாணவர்கள், அந்த பக்கம் மாணவிகள், அவங்களோட ஆட்டம், இசைக்குழு எல்லாம் சேர்த்து ஒரு பொங்கல் நிகழ்வை கண்ணு முன்னாடி காட்டுச்சு. அந்த அளவுக்கு உணர்ச்சி மயமான ஒரு பாடல். இவங்க எந்த அளவுக்கு பாடினாங்களோ ஆடினாங்களோ அவங்களோட பாடலாசிரியர் அங்கிருந்து அந்த ஆட்டம் போட்டுக்கிட்டு இருந்தாங்க. அவங்களுக்கு வந்து எப்படியாவது ஒரு நல்லா பண்ணணுன்ற ஒரு வெறியோட, ஏன்னா இந்த 15 நாள் 20 நாள் உழைப்பு இன்னைக்குதான் அவங்களுக்கு வந்து பாராட்டு கொடுக்க போகுது. அதுக்காக அவங்க கிட்ட ஒரு ஆர்வம் இருந்தது பாருங்க, அதை பார்க்குறப்ப ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. சரி, நிகழ்வுக்கு வருவோம். கிராமிய உணர்வோட இந்த நிகழ்வை நடத்துற இந்த பள்ளிக்கு எனக்கு பாராட்டுகள் தெரிவிச்சுக்கிறேன். கிராமத்துல பல விஷயங்களுக்கு நமக்கு வந்து நல்ல விஷயங்களை கற்றுக் கொடுக்கும். ஆனா பல நல்ல விஷயங்களை நாம மறந்துட்டு வாழ்ந்துட்டு இருக்கோம். மறந்துட்டோம், விட்டுட்டோம், தேவையில்லைன்னு நினைச்சிட்டோம். ஆனா அதெல்லாம் தான் உண்மையான உணர்வு, உண்மையான தமிழ், உண்மையான வாழ்க்கை, உண்மையான ஹெல்த் அப்படிங்கிறத மறந்து நாம இன்னைக்கு சிட்டி லைஃப்ல வாழ்ந்துட்டு இருக்கோம். எத்தனையோ விஷயங்களை இதை பத்தி பேசலாம். ஒரு கிராமம்னு எடுத்துக்கிட்டா நிறைய விஷயங்களை பேசலாம். ஒரு சிம்பிளா சொன்னோம்னா அம்மா பாசம். அம்மா பாசம் இன்னைக்கு எத்தனை பேர்கிட்ட வந்து பிள்ளைகளுக்கு கிடைக்குது யோசிச்சு பாருங்க. நம்ம காலத்துல நாம யாருன்னு தெரியாம, நம்ம நிறம் என்னன்னு தெரியாம, நம்ம குணம் என்னன்னு தெரியாம, நம்ம உருவம் என்னன்னு தெரியாம, ஆனா பெண்ணான்னு கூட தெரியாம தன்னோட வயிற்றுக்குள்ள நம்ம சுமந்து சந்தோஷமா அந்த ஒவ்வொரு விஷயங்களையும் அனுபவிச்சு நம்மளை பெற்றெடுத்தாங்களே தாய், அந்த உணர்வு கட்டாயம் அன்னைக்கு இருக்கிற குழந்தைங்களுக்கு இருந்த அளவுக்கு இந்த இன்னைக்கு இருக்கிற குழந்தைங்களுக்கு இருக்காது. ஒரே ஒரு தடவை அந்த குழந்தை அம்மான கத்தனாங்கிறதுக்காக பிரசவ நேரத்துல 1000 தடவை அம்மா அம்மான்னு கதறிச்சுன்ன கதறி அந்த பிரசவ வலியை ஏத்துக்கிட்டாங்களே அந்த தாய். என் போன்ற என் வயது வைத்த எல்லாருக்கும் அந்த தாய், அந்த வலி, அந்த உணர்வு தெரியும். அதனால அம்மாவை மதிப்பு. அப்கோர்ஸ் நான் யாரையும் குறை சொல்ல. இன்னைக்கு ஒரு ஜோசியக்காரன் நல்ல லக்னம் நல்ல நட்சத்திரம் சொல்றான். டாக்டர் கிட்ட, சார் இந்த செகண்ட், இந்த நிமிஷம், இந்த நேரத்துல தான் என் குழந்தை பிறக்கணும் அப்படின்னு போய் கேட்குறோம். உடனே டாக்டர் லேபர் வார்டில் பெட்டில் படுக்க வச்சிடறாங்க. எல்லாம் வாட்சை பார்த்துக்கிட்டே இருக்காங்க. நிமிஷம் முள்ளு நேராக அங்கே போயிடுறப்ப உடனே கத்தி வைக்கிறான், அறுக்கிறான், குழந்தை வெளில எடுத்து போடுறோம். ஏதோ தண்ணி தொட்டிலேருந்து எடுத்து போடுற மாதிரி போட்டுறோம். இதுல எங்கெங்க உணர்வு வந்தது? அந்த தாய்க்கு வலி வந்ததா? ஏதோ ஒரு மருந்தை எக்ஸ்டர்னல் இன்டர்னல் ஏதோ ஒன்று கொடுத்து அந்த மருந்து அந்த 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 ஒரு சிகிச்சைக்கான வலி உணர்வு கூட இல்லாம அந்த தாய் வந்து குழந்தைய பார்க்குறாங்க.
நம்ம அம்மா இவ்வளவு கஷ்டப்பட்டாங்கன்ற உணர்வு தாய்க்கு இல்லாம குழந்தைக்கு இல்லாமல் போயிடுச்சு. அப்புறம் எப்படி நம்ம அவங்க கிட்ட இருந்து தாய்மை, அன்பு இதெல்லாம் எதிர்பார்க்க முடியும்? அவன் படிச்சு முடிச்சவங்க ஃபாரின் போயிடுறான், நல்லா வாழறான், அங்கிருந்து பணம் அனுப்புறான். அவன் பெருமையா சொல்லுவான், எங்க அம்மாவுக்கு வந்து நான் பெரிய வீடு எடுத்து கொடுத்துருக்கேன், எல்லா வசதியும் பண்ணி கொடுத்துருக்கேன், டிவி வச்சிருக்கேன், ஃப்ரிட்ஜ் வச்சிருக்கேன், எல்லா வசதியும் பண்ணி கொடுத்துருக்கேன், அவங்க கேட்கறதெல்லாம் வாங்கி கொடுத்துட்டு இருக்கேன். பாவி, ஒண்ணு நீ கொடுக்கலையடா. நாங்களாம் எங்க அம்மாவை பக்கத்துல இருந்து அரவணைச்சு ஒவ்வொரு செகண்ட் அவங்களோட உணர்வுகளை பார்த்துக்கிட்டு அவங்கள வந்து என்னென்ன வேணும்னு பார்த்துட்டு இருக்கோம். ஏன்னா தாய்மையை பத்தி உணர்ந்தவங்க நாங்க. அந்த அம்மா பாசம்லாம் இன்னைக்கு இல்லை. இப்படி பல விஷயங்களை நம்ம விட்டுட்டு போயிட்டே இருக்கோம். ஒரு அம்மா குழந்தை வளர்க்குறப்ப நிறைய பொய் சொல்லுவாங்க. நீ அழகா இருக்கடான்னுவாங்க, அவன் அசிங்கமா இருப்பான். உன் கலர் என்ன கலர்றான்னுவாங்க, அவன் கருப்பா இருப்பான். என் பையனோட அறிவு யாருக்குமே கிடையாதுவாங்க, அவன் முட்டாளா இருப்பான். பொய் பொய் பொய், அதாவது நல்ல விஷயத்துக்காக அவனை உற்சாகப்படுத்துறதுக்காக பொய் சொல்லுவாங்க. அந்த பொய்ல நல்ல ஒரு நம்ம எல்லாமே உணர்ந்திருப்போம். ஒரு நல்ல பொய். அம்மா வந்து பசங்க சாதம் ஊட்டுவாங்க, நிறைய ஊட்டிக்கிட்டே இருப்பாங்க. கொஞ்ச நேரம் சாப்பிட்டாலே நமக்கு உணர்வு போதும் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். தொல்லை பண்ணுவோம், வேணான்னு பண்ணுவோம். தொல்லை பண்ணி என்னென்னமோ சொல்லி சாதம் ஊட்டுவாங்க. இந்த கடைசி உருண்டை இருக்கு பாருங்க, அதை பரட்டி கொடுப்பாங்க. நம்ம வேணான்னு ரொம்ப மறுப்போம். இதுல தான்டா சத்து இருக்குன்னுவாங்க. யோசிச்சு பாருங்க, இதுக்கு முன்னாடி சாப்பிட்ட சாதத்துல எல்லாம் சத்து இல்லையா, இந்த கடைசி உருண்டை தான் சத்து இருக்கா அப்படி ஒரு பொய் சொல்லுவாங்க. ஏன்னா அதை நம்ம சாப்பிடணும். இப்படி நிறைய அன்பை, அதாவது பொய் இல்லை, அது அன்பை ஊட்டி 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 நம்மளெல்லாம் வளர்த்தாங்க. அந்த பாசம் இன்னைக்கு இருக்கா? இன்னைக்கு இருக்கிற குழந்தைங்களுக்கு இருக்காது. பாசம் மறந்துட்டோம். தோசை சாப்பிடுவோம் டேபிள்ல 3 தோசை வச்சிருப்பாங்க, சட்னி சாம்பார்லாம் ஊற்றிருப்பாங்க. கடைசி தோசையில பாதி சாப்பிட்றப்போ எக்ஸ்ட்ரா ஒரு கண்டு சட்னி ஊற்றிடுவாங்க. என்ன அப்படின்னம்னா, சட்னி வீணாயிருக்கிறான்னு இன்னொரு தோசை கொடுப்பாங்க. அந்த ஆசை, அந்த அன்பு, அந்த அரவணைப்பு இன்னைக்கு இருக்கிற குழந்தைங்களுக்கு இருக்கா? டைனிங் டேபிள்ல சேர்ல கூட உட்கார வைக்க மாட்டோம் குழந்தைங்களை. டைனிங் டேபிள் மேலேயே உட்கார வச்சு சனியை சீக்கிரம் சாப்பிடு, வண்டி வந்துட போகுது, குளிப்போம், தம்ம தின்னு நாலு அற விடுவோம், எப்படியாவது வரட்டு கொண்டு போய் பஸ்ல ஏற்றிடுவோம். இன்னைக்கு ரொட்டீனா போயிட்டு இருக்கோம். நான் குறை சொல்லலை. அன்னைக்கு அன்பு இருந்தது, இன்னைக்கு கடமையா நினைக்கிறோம். பிள்ளை வளர்ப்புன்றது கடமை ஆயிடுச்சு. இது போன்ற எல்லா விஷயங்களும் பார்க்க பார்க்க தான் நம்ம பழசை எத்தனை திறந்தோம் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பார்க்க முடியும்.
50 வயசு கடந்த நம்ம இந்த கூட்டத்தில் நிறைய பேர் இருக்கலாம். அட்லீஸ்ட் 45-50 வயசு தொட்டவங்க. இவன் நாமெல்லாம் அனுபவிச்ச பல விஷயங்களை இன்னைக்கு குழந்தைங்க அனுபவிக்கிறதா யோசிச்சு பாருங்க. அது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை, சாதாரணமா இருக்கும். அதெல்லாம் நம்ம இந்த குழந்தைங்க அனுபவிக்காமலே போயிட்டு இருக்கு. நமக்கெல்லாம் அந்த காலத்துல தனி படுக்க, தனி ரூமு இல்லையே. அம்மா அப்பா சேர்ந்தாலும் படுத்தோம். ஒரு கால் அப்பா மேல போட்டிருப்போம், ஒரு கை அம்மா மேல போட்டிருப்போம். நிம்மதியா தூங்கணும். நடுவில் முழிச்சதே கிடையாது. இன்னைக்கு இருக்கிற குழந்தை தனியா படுக்குது, தனியா தூங்குது. நடுவில் மூச்சிருச்சுன்னா வேற என்ன பண்றதுன்னு தெரியாம டிவி நோண்டுது, வீடியோ கேம்ஸ் ஆடுது, மறுபடியும் அதுவே தூங்குது, எல்லாம் அதுவே பண்ணிக்குது. அப்ப பாசம் எங்க இருக்கும்? போயிடுச்சே. கண்டதை சாப்பிடுவோம் அந்த வயசுல. என்ன எதுன்னு கூட யோசிக்க மாட்டோம், கண்டதை சாப்பிடுவோம். நமக்கெல்லாம் அலர்ஜி வரலையே. இன்னைக்கு இருக்கிற குழந்தைங்களுக்கு எதை சாப்பிட்டாலும் டேய் அதை சாப்பிடாத, அதை தொடாத, கவர் இருக்கா பாரு, எக்ஸ்பைரி டேட்டை செக் பண்ணு, எவ்வளவு கண்ட்ரோலை சொல்றோம். அன்னைக்கு நம்ம எதையுமே பார்க்கலையே. குச்சி ஐஸ் விற்பான் ரோட்ல, ஒரு ஐஸை வாங்கிட்டு 4 பேர் ஒவ்வொருத்தர் ஒவ்வொருத்தர் வாயில வச்சு சாப்பிடுவோம். நமக்கு ஒவ்வாமை அலர்ஜி வரலையே. ஏன்? உணர்வுகள் நல்லா இருந்தது, பழசை விரும்பணும், புதுமையை ஆரம்பிச்சோம், கெட்டு போயிட்டோம். சைக்கிள் கத்துக்கிறத எடுத்துக்கோங்களேன். காலில் கையில அடிபடாம, கை வராம, ரத்தம் வராம, அந்த ரத்தம் வந்ததுக்காக அம்மா கிட்ட அடி வாங்காம சைக்கிள் கத்துக்கிட்டோமா நாமெல்லாம்? இன்னைக்கு சைக்கிளோட சேர்ந்து சைட் ஸ்டாண்ட் வருது, அதுல 2 வீல் இருக்கு. குழந்தை அவனா ஏறி உட்கார்றான், போயிட்டே இருக்கான். ஒரு ஒரு வாரம் போறான், நாலாவது நாள் அந்த வீலை கழட்டி போட்டு அவனே ஓட்டுறான். இன்னைக்கும் நாம விழுந்து கத்துக்கிட்ட சைக்கிள் உணர்வு நம்ம கிட்ட இருக்கு, இந்த குழந்தைங்களுக்கு இருக்காது. அட சைக்கிள் ஓட்டுறதுக்கு ஹெல்மெட் போட்டு போறாங்க இன்னைக்கெல்லாம். அம்மா சொல்லி அனுப்புறா, கீழே விழுந்தா மண்டை உடைச்சிரும், போட்டுக்கடா. ஏன்? பழச நல்லா இருந்ததுங்க. நல்லா இருந்த பழச விட்டுட்டு புதுசா எதையோ போட்டுக்கிட்டு நம்ம வந்து அலைஞ்சிட்டு உட்காந்துருக்கோம். திறந்த வெளியில விளையாடணும். பள்ளிக்கு போகும்போதும் சரி, பள்ளியிலையும் சரி, பள்ளி விட்டு வீட்டுக்கு வந்தாலும் சரி, திறந்த வெளியில விளையாடணும். இன்னைக்கு ரூம்ல உட்காந்துட்டு வீடியோ கேம்ஸ் ஆடிக்கிட்டு இருக்கோம். 4 செவுத்தை மட்டும் தான் பார்த்துட்டு இருக்கோம். திறந்த வெளியை உணர்வே இல்லை. ஏன் இந்த குழந்தைகளை நம்ம இப்படி கெடுத்துக்கிட்டு இருக்கோம்? நிஜ உறவுகளோட, நிஜ நண்பர்களோட நம்ம விளையாடணும். சுத்தி எல்லா நண்பர்கள். இன்னைக்கு டிவியில டோராங்கிறான், ஸ்பைடர் மேனுங்கிறான். அருவத்தோட ஒரு விளையாடிட்டு இருக்காங்க நம்ம குழந்தைங்க. நண்பர்களை சேருங்கள், நண்பர்களை விளையாட விடுங்க. ஏன் விட மாட்டேங்கிறோம்? தாகம் இருக்கா பொதுக்கோவில தண்ணி சாப்பிட்டாங்க, ஸ்கூல்ல இருக்க பொதுக்கோவில தண்ணி சாப்பிட்டோம், நமக்கெல்லாம் ஒண்ணுமே ஆகலையே. டேய், மினரல் வாட்டர் தான் சாப்பிடணும், வீட்டுல இருந்து கொண்டு போன தண்ணியை தான் சாப்பிடணும், அடுத்தவங்களை கொடுக்கக்கூடாது, நீ மட்டும் தான் சாப்பிடணும் சொல்லி அனுப்புறோம். ஸோ பசங்களை கண்ட்ரோலுக்கு கொண்டு வந்திருக்கோம். விடுங்க, ஃப்ரீயா விடுங்க, ஒன்றும் ஆகாது, நல்லா இருப்பாங்க. நிறைய சாப்பிடுவோம், கண்டமணி சாப்பிடுவோம். இங்க சாப்பிடுவோம், போது அங்க போனா சாப்பிடுவோம், அத்தை வீட்டுக்கு போனா சாப்பிடுவோம், மாமா வீட்டுக்கு போனா சாப்பிடுவோம், நிறைய சாப்பிடுவோம். நாமெல்லாம் சின்ன வயசுல யாராவது குண்டா இருந்தோமா? வெயில், நிறைய வெயிலுங்கிறதுனால நிறைய விஷயத்த என்னால் சொல்ல முடியல. அது மாதிரி நிறைய விட்டுட்டு போன இந்த விஷயங்களுக்காக, அதை நினைவுபடுத்துவதற்காக சத்தியமான பழைய விஷயங்களை நீங்க செஞ்சீங்கன்னா நல்லா இருப்பாங்க நம்ம குழந்தைங்க, நல்லா இருப்பாங்க. அந்த பழைய விஷயங்களை நினைவூட்டுவதற்காக இத்தனை பெரிய அரங்கத்தை உருவாக்கி, கிராமத்தை உருவாக்கி, கிராமத்தையே கொண்டு வந்து உங்களை கிராமத்தில் அமர வைத்து, கிராமம்னா இதுதான், கிராம உணவுன்னா இதுதான், கிராம விளையாட்டுகள்லாம் இதுதான், கிராமத்தை வாழ்ந்தா நம்ம நல்லா இருப்போம் அப்படிங்கிற உணர்வோட இந்த நிகழ்வை ஏற்பாடு பண்ண இந்த பள்ளிக்கு என்னோட பாராட்டுகள் தெரிவிச்சுக்கிறேன். இந்த 2 நாள் திருவிழாக்களை கிராமத்தை உணர போற உங்களுக்கு என்னோட பாராட்டுகள் தெரிவிச்சுக்கிட்டு உங்கள்கிட்ட விடைபெறேன். நன்றி, வணக்கம்.